ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம பண்ணையில் முயல் வளர்த்திட்டு இருக்கோம். அந்த முயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாளாக வந்து வெய்ய காலம் ரொம்ப அடிச்சிச்சு, நம்மளால் வந்து பசுந்தீவனம் உற்பத்தி பண்ண முடியல முயல். அதனால் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வச்சுருந்தோம். சரி, இனிமேல் நம்ம முயல் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். எதனாலனா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மக்கிட்ட தண்ணி இருக்குது. ஆனால் வந்து நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, பூந்தோட்ட சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து நம்ம வாய்க்கால் போட்டு தண்ணி விட்டோம்னா கரண்ட்டு பில் அதிகமாக வந்துடும். அதனால் வந்து நம்ம அதுக்கு என்ன ஷார்ட்கட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். ஒரு இருபத்தோரு ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு சென்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேலி மசால் விதைச்சி இந்த சைடு அப்படியே இந்த லேயருக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா நார்மலாக அப்படியே வெட்டி விட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பில்லெல்லாம் சாகிறதுக்காக களைக்கொல்லி அடிச்சு விட்டோம். அதுக்கப்புறமேட்டு வந்து வேலி மசால் நம்ம விதைச்சி விட்டோம். விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்செங்கோடு கேசிஎம்மில் வாங்கினோம். விதை வந்து பார்த்திங்கன்னா தரமான விதை, சூப்பராக இருந்துச்சு. அதாவது விதைச்சது எல்லாமே முளைச்சிக்கிச்சு, ஒன்றும் பெருசாக அந்த முளைக்காமல் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அவர் வந்து தெளிவாக சொன்னார், விதை நேர்த்தி எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். கண்ணு விதை நேர்த்தியெல்லாம் எதுவும் இல்லை கண்ணு, நீ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்ன ரெண்டு மணி நேரம் மட்டும் விதையை நல்லா ஊற வச்சு ஒரு பாத்தியை போட்டு டேரெக்டாக நீங்கள் அப்படியே விதைச்சிட்டு அப்படியே தண்ணி விடுங்க, முளைச்சிக்கும் அப்படின்னாரு. நான் சரி ஓகே, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு பண்ணினேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்கு அப்படின்ட்டு இங்கே பாருங்கள். நான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி விட்டு விதையை நான் வந்து அப்படியே போட்டது தான். பாருங்கள், நான் இந்த அப்படியே இப்படி வீசி விட்டுட்டு மூடவே கிடையாது, தண்ணி மட்டும்தான் விட்டேன். ஸ்ப்ரேயில் போகும்போது பார்த்தீங்கன்னா மழை மாதிரி பெய்யுது, அது டேரெக்டாக வரனால பாருங்கள் இது அப்படியே டேரெக்டாகவே வந்து முளைச்சிக்கிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பில்லு மட்டும் அதிகமாக இருக்குது. நம்ம பில்லை மட்டும் பெரும்பில்லை பிடுங்கி விட்டால் போதும். நம்ம வாய்க்காலில் விட்டால் தான் பார்த்தீங்கன்னா பில்லெல்லாம் நர்வஸ் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிறது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதெல்லாம் பாருங்கள் எப்படி முளைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. நான் என்ன நினச்சேன்னா, இது ஒன்று ரெண்டு முளைக்கிறப்போ ஓட நம்ம போட்டு மூடியிருந்தால் எல்லாம் முளைச்சிருக்குமோ என்னமோ அப்படின்னு நான் தப்பாக நினச்சிட்டேன். நான் எதுவுமே பண்ணலைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சென்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு முயல் நீட்டாக நம்மளால் வந்து பசுந்தீவனம் கொடுத்து வளர்த்த முடியும். ஏன்னா நம்ம ஒரு வேளை தான் பசுந்தீவனம் கொடுப்போம். இதுக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நான் என்னென்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வேலி மசால் வச்சுட்டேன், முருங்கை குச்சி ரெடி ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கினியா பில்லு நடுவில் நடுவில் வந்து கினியா பில்லு அங்கங்கே நெட்டு விட்டேன். பாருங்கள், தளைஞ்சிக்கிச்சு. இந்த குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கினியா பில்லு. அதுவும் பாருங்கள் தலைய ஆரம்பிச்சிருச்சு. இது தலைய ஆரம்பிச்சோன்னே பாருங்கள் எல்லா பக்கம் வச்சுருக்கோம், நல்லா தலைய ஆரம்பிச்சிருச்சு. செத்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் தலைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ புதுசாக அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாத்தி வந்து இப்போ புதுசாக நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா விதை எப்படி ஊனியிருக்கேங்கிறத உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து எதுக்காக இப்படி வெட்டி விட்ருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பில்லு பெருசாக முளைக்கக்கூடாது. அந்த பில்லு முளைச்சிச்சினாவே நமக்கு வந்து சரியாக செடி முளைக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக காட்டை நம்ம நேற்று சாயந்தரம் தான் வெட்டி விட்டோம். வெட்டி விட்டதுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், இன்றைக்கி காலைல நைட்டே நான் வந்து இப்போ விதை ஊற வச்சுட்டேன். ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கல. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைட் ஒரு எட்டு மணிக்காட்ட விதை ஊற வச்சேன். இப்போ காலையில் பாருங்கள், நான் எட்டு மணிக்கு இங்கே வந்துட்டேன் காட்டுக்கு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் எப்படி வந்து அந்த வேலி மசால் விதையை வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு பாருங்களேன். ஆ மண்ணுக்குள்ளே மூடவே இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக தளைஞ்சிக்குதுன்னு வைங்களேன். தான் கரெக்டாக பாருங்கள், எந்த நேரத்தில் இவ்வளோ தான் விதைச்சிருக்கிறது. குட்டானம் குட்டானமாக விதைக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம பெருசாக குட்டானமெல்லாம் விதைக்கல, ஏதோ ஒன்று ரெண்டு தான் விதைச்சிருக்கோம் பாருங்கள். இது ஃப்ரெண்ட்ஸ் எப்படி தலையுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழசு, நான் வந்து இதாக இந்த இதுலேருந்து விதை கொட்டினதுன்னு வைங்களேன். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் முயல் வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பசுந்தீவனத்துக்கு உற்பத்தி பண்ணிடுங்க. அதுக்கப்புறமேட்டு முயல் வளர்த்த ஆரம்பிங்க. அதே மாதிரி வந்து இந்த வேலி மசாலா விதை வந்து நம்ம போட்டுவிட்டு கிளறி விடுறது அந்த பிரச்சனையே கிடையாது. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இது சக்ஸஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. நம்ம திருச்செங்கோட்டில் அவர் சொன்னது வந்து நான் சரி ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து நம்ம இங்கே ட்ரை பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. நாம் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் எதுவுமே பண்ணல, அப்படியே இப்படி விதைச்சி விட்டுட்டு தண்ணி மட்டும்தான் ஸ்ப்ரிங்க்லரில் விட்டுட்டு விட்டுட்ருக்கேன். அங்கே பாருங்கள், சூப்பராக தளைஞ்சிருச்சு. அடுத்து இதில் எப்படி தலையுதுங்கிறத ரெகுலர் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you friends.